Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் வந்து தேங்காய் கருப்பட்டி கொழுக்கட்டை பண்ணிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொழுக்கட்டைக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க, கருப்பட்டி எடுத்துக்கோங்க. கருப்பட்டியில் நம்ம பூர்ணம் செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை நீங்கள் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இது செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு கப் நான் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய் துருவல் கூட இந்த கருப்பட்டியை நம்ம சீவி ஆட் பண்ணிக்கலாம். கருப்பட்டி வந்து நமக்கு சுத்தமான கருப்பட்டி தான், மண்ணு கல்லெல்லாம் இதில் இருக்காது. அதனால் இதை நம்ம துருவியே எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பாகு எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு கருப்பட்டியில் மண் டஸ்ட் எது இருந்தால் தான் பாகு எடுக்கணும். இப்போ இதை சீவியே போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி சீவி தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்பு எவ்வளோ தேவையோ டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பாதி கருப்பட்டி சீவி தேங்காய் கூட ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு இதுவே நல்ல சுவையாக தான் இருக்கும். இவ்வளோ போதும். தேங்காய் கூட இந்த கருப்பட்டியை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் நட்ஸு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் நட்ஸில் ஆட் பண்ணலை, வெறும் கருப்பட்டியை வச்சு நம்ம இப்போ டேஸ்டியாக நம்ம ஒரு கொழுக்கட்டை பண்ணிடலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண மாவாக இருந்தாலும் சரி, ஒரு கப் எடுத்துக்கலாம். ஒரு கப்புக்கு 1.25 கப் நீங்கள் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு 1.25 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குதில்ல, இதில் வந்து 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைம் நம்ம ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா கைவிடாமல் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க, கட்டி பிடிக்க சான்சஸ் இருக்குது. சிம்மில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சு கிண்டாதீங்க. கையில் வச்சோன்னா மாவு நல்லா வெந்து கட்டி கட்டியாக ஆயிரும். சிம்மில் வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கிண்டி விட்டுக்கலாம். ஆன்லேயே இருந்தோன்னா மாவு இதிலே வெந்து கட்டி ஆயிரும். இதிலே மாவு நமக்கு கொஞ்சம் வெந்து தான் இருக்கும். இதை ஒரு 5 நிமிஷம் ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு நம்ம கொழுக்கட்டை மேக் பண்ணிக்கலாம். மாவு நமக்கு நல்லா ஆறி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் கொழுக்கட்டையும் நமக்கு சாஃப்டாக இருக்கும். இது ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. பூர்ணம் ரெடி பண்ணல, அந்த கருப்பட்டி மெல்ட் ஆகி நல்லா தேங்காய் கூட நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பராக ஜூஸியாக வந்திருக்கு பாருங்கள். இது நமக்கு பாகு எடுக்க வேண்டிய தேவையில்லை. கொஞ்ச நேரம் தேங்காய் கூட இதை ஆட் பண்ணி வச்சாலே இப்படி நமக்கு ஜூஸியாக வரும். தனியாக இருக்கட்டும். கொழுக்கட்டை அச்சே தேவையில்லை. இதே மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இதில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கொழுக்கட்டை மாவு எடுத்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்தோன்னே இதை நீங்கள் தனியாக எடுத்துடலாம். பாருங்கள், நல்ல ஷேப்பில் வந்திருக்கு இல்லையா? இதில் வந்து உள்ளுக்கு நம்ம கருப்பட்டி தேங்காய் வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, அந்த பூரணம் ஆட் பண்ணிக்கலாம். தனியாக வச்சுக்கோங்க. ஈஸி மெத்தடில் நீங்கள் இப்படி பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு கொழுக்கட்டை அச்சு இல்லைன்னா கவலைப்படாதீங்க. இதே மாதிரி ஒரு கரண்டி மோல்டு மாதிரி இருந்தால் கரண்டி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பவுலை வச்சுக்கிட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்படி இது லைட்டாக இப்படி பண்ணாலே நமக்கு வந்துடும். பாருங்கள், இந்த ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கொழுக்கட்டை ஒரு பவுல் எடுத்து உங்கள் கையிலேயே நீங்கள் வந்து கரெக்டாக உங்களுக்கு பண்ணணுன்னா ஷேப்பாக பண்ணணும், அப்படி பண்ணிக்கலாம். நல்லா தின்ன இப்படி பண்ணிக்கோங்க. நமக்கு மாவு சாஃப்டாக இருக்கிறதுனால நல்லா இப்படி பண்ண வரும். இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ஷேப்பில் நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த பூரணத்தை வந்து இதில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பூரணம் உள்ளுக்கு வச்சுக்கோங்க. க்ளோஸ் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம உள்ளுக்கு ஃபில்லிங் வச்சுக்கலாம், ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இதில் சர்க்கரையோட கருப்பட்டி நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் கொழுக்கட்டை பிள்ளையார் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். பிள்ளையார் சதுர்த்தி ஸ்பெஷல் இது.
இப்படி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை நம்ம இப்போ 5 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பேனில் ஒரு கீழே தண்ணி வச்சுக்கோங்க. இது மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். இல்லை இலையை நம்ம போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுருந்தோம். பாருங்கள், நல்லா கொழுக்கட்டை வெந்து வந்திருக்கு. கொழுக்கட்டை நல்லா மேலே ஷைனிங்காக வந்தாலே நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், கொழுக்கட்டை எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பிள்ளையார் சதுர்த்தி அன்றைக்கி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் ஸ்பெஷல் கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.